கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் வந்து தொடர் வருமானம் கொடுக்கக்கூடிய இந்த செடி மிளகை விவசாயிகள் வந்து ஒரு நிழல் இருக்குது, 60 விழுக்காடுக்கு மேலே நிழல் இருக்குது, அதில் என்ன சாகுபடி பண்ணுறதுன்னு தெரியல, நீங்கள் தாராளமாக வந்து மிளகு சாகுபடிக்கு போகலாம். ஆவரேஜாக ஒரு செடிக்கு நடவு பண்ணி ஓராண்டுக்கு பிறகு முதலாவது ஆண்டுலேயே வந்து அறுவடை வந்து தொடங்கும். அறுவடை தொடங்கினாலும் நமக்கு 200 கிராம் 300 கிராம் அளவுக்கு தான் வந்து கிடைக்கும். 12 மாதத்துக்கு அதுக்கப்புறமா வரக்கூடியது பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு செடிக்கு வந்து 1 கிலோ மிளகு கிடைக்கும். நீங்கள் ஒரு 1000 செடி சாகுபடி பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஒரு 1000 செடிக்கு கிட்டத்தட்ட ஒரு 1.5 ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 1000 கிலோ மிளகு கிடைக்கும். எந்த அளவுக்கு வந்து மணி வந்து நெருக்க கட்டும் அப்படிங்கிறதுக்கு இதுதான் வந்து கரிமுண்டாவில் வந்து இதுதான் வந்து சான்று. ரெண்டாவது வந்து கரிமுண்டாவில் வந்துட்டு உருட்டு எந்த அளவுக்கு இருக்கும், சின்ன சைஸாக இருக்குமான்னு கேட்டிருந்தீங்க. இதை நீங்கள் பார்க்கலாம். கிட்டத்தட்ட 9 mm மேலே இருக்கும் இந்த உருட்டு. அனைவருக்கும் வணக்கம். uzhavi organization லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். மிளகு சாகுபடியை பற்றி, செடி மிளகு எப்படி சாகுபடி பண்ண முடியும், தென்னைக்குள்ளே எப்படி சாகுபடி பண்ணலாம், பாக்கு மரத்துக்குள்ளே எப்படி சாகுபடி பண்ணலாம், மாந்தோப்புகளையெல்லாம் எப்படி சாகுபடி பண்ணலாம் அப்படிங்கிறத நாம் நிறையா காணொலிகள் வந்து சொல்லியிருக்கோம். இன்னும் சில விவசாயிகளுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களும் அந்த சந்தேகத்துக்குரியான தீர்வுகளையும் நாம் வந்து சொல்லிட முடியும். எல்லாரும் கேட்குற ஒரு கேள்வி என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மிளகு எல்லா மாதமுமே தொடர்ச்சியாக வரும் அப்படின்னு நீங்கள் வந்து சொல்கிறீங்க. ஆனால் இப்போ வந்து வெயில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட வந்துட்டு இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரியிலேருந்து வெயில் வந்து ஜாஸ்தி ஆயிருச்சு. அப்படிங்கும்போது அது அப்போ எப்படிங்க மிளகு வரும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நாம் சொல்லியிருந்தோம் 60 விழுக்காடுக்கு குறையாத நிழல் இருந்தால் நிச்சயமாக பூக்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு நாம் வந்து சொல்லியிருந்தோம். இப்போ நாம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் வந்து பேசுகிறோம். தென்னைக்கு இடையில வந்து ஊடு பயிராக வந்து மிளகு வந்து நாம் வந்து சாகுபடி பண்ணியிருக்கோம். சாகுபடி பண்ணி ஓர் ஆண்டுகள் நிறைவடைந்த ஒரு செடியில் கரிமுண்டா ரகத்தில் நீங்கள் வந்து பார்க்கலாம் எப்படி வந்து உங்களுக்கு வந்து பூக்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்குங்கிறத நீங்கள் வந்து பார்க்கலாம். ஒன்று பூக்கள் வரும், இந்த மாதிரி வந்து பூக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி பூக்கள் வரல அப்படின்னா இது போல் கிளைகள் பிரிய ஆரம்பிக்கும். இந்த பார்த்தீங்களா, இங்கே வந்து பாருங்கள், தொடர்ச்சியாக அடுக்கடுக்கா அடுக்கடுக்கா பூக்கள் வரும். இன்னும் சிலருக்குரிய சந்தேகங்கள் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது போல் பூக்கள் எல்லாம் வரும், ஆனால் அந்த பூக்கள் அறுவடைக்குரிய மிளகா மாறாது, மணி கட்டாதுன்னு சொல்லியிருந்தீங்க. நாம சொல்லியிருந்தோம் ஒரே நேரத்தில் அறுவடைக்குரிய மிளகும் இருக்கும், கால் பிஞ்சுகள் அரை பிஞ்சுகள்ல இருந்து புதுசாக ஒவ்வொரு தளருக்கும் பூக்களும் வந்துக்கிட்டே இருக்கும். ஒன்று பூ வரும், அப்படி இல்லைன்னா தளிர் வரும், ரெண்டில் ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும்னு சொல்லியிருந்தோம். இப்போ நீங்கள் வந்து பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து மணி வந்து நெருக்க கட்டும் அப்படிங்கிறதுக்கு இதுதான் வந்து கரிமுண்டாவில் வந்து இதுதான் வந்து சான்று. ரெண்டாவது வந்து கரிமுண்டாவில் வந்துட்டு உருட்டு எந்த அளவுக்கு இருக்கும், சின்ன சைஸாக இருக்குமான்னு கேட்டிருந்தீங்க. இதை நீங்கள் பார்க்கலாம். கிட்டத்தட்ட 9 mm மேலே இருக்கும் இந்த உருட்டு. இந்த அளவுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு கிரேடுன்னு சொல்லுவாங்க. இந்த சைஸில் மிளகு நீங்கள் எங்கேயுமே கடைகளில் பார்க்க முடியாது. இதெல்லாம் வந்து முதல் தரம் இரண்டாம் தரம் மிளகெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட்டுக்கு போயிடும். அதுக்கு அடுத்து வரக்கூடிய மிளகு தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சந்தைக்கு வரும். அப்போது மிளகு சாகுபடியில் என்னென்னவெல்லாம் முக்கியம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்கன்னா, நாம் சொல்லியிருந்தோம் களை எடுக்கிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வந்து களை மேலாண்மைங்கிறது இப்படி வந்து தேவையில்லை.
அது வாட்டு களை இருந்தால் இருந்துக்கிட்டே இருந்துட்டு போகுது. உங்களுக்கு வட்டப்பாத்தி மட்டும் களையை க்ளீன் பண்ணால் போதும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அதிகப்படியான பக்க கிளைகள் உருவாக்கம், அதிகப்படியான மகசூலை வந்து நமக்கு வந்து கொண்டு வரும்னு சொல்லியிருந்தோம். ரெண்டாவது, ஒரு பூ வந்ததுலேருந்து எத்தனை நாளில் வந்து மிளகு அறுவடைக்குரிய மிளகா மாறும் அப்படின்னு சொல்லி சந்தேகம். இப்போது இது போல் பால் பூக்களாக வருது இல்லைங்களா, இந்த பால் பூக்கள் வந்ததுலேருந்து 4வது மாதத்தில் வந்து நம்ம வந்து அறுவடைக்கு இதை வந்து கொண்டு போயிடலாம். அப்போது தொடர் அறுவடை எப்படி சாத்தியம் அப்படின்னு நிறைய சந்தேகங்கள். இப்போ பாருங்களேன், இந்த மிளகை நாம் இன்னொரு 15லேருந்து 20 நாளில் அறுவடை எடுத்துடலாம். இதை வந்து 15லேருந்து 20 நாளில் வந்து அறுவடை எடுத்துடலாம். அதுக்கடுத்து என்னாகும், இது போல் பால் பூக்கள் வருது இல்லைங்களா, அடுத்து இப்படி இப்போ இந்த பூ வந்துருச்சு, அதுக்கடுத்து கீழே இந்த பூ சின்னது, அதுக்கும் கீழே, அதுக்கும் சின்னது, அதுக்கு கீழே கிளைகள் பிரியுது, கிளைகள் பிரிஞ்சது பக்கத்தில் அடுத்து உங்களுக்கு இது போல் வந்துட்டு பால் பூக்கள் வந்து தள்ளுது. அப்போது இது போல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அப்போது ஒரே நேரத்தில் வந்து 1 கிலோ 2 கிலோ அறுவடை எடுக்க முடியுமா அப்படின்னா செடி மிளகுல அது சாத்தியம் இல்லை. ஆனால் கொடி மிளகு இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, கொடி மிளகு எல்லா பக்கமுமே பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட அறுவடை வந்து முடியக்கூடிய தருவாயில் வந்து இருக்குது. இது முடிஞ்சிருச்சுன்னா அடுத்த பூ வந்து எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா ஆஃப்டர் ரெயின்ஃபால், அதாவது மழைக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஜனவரியில் வந்து கொடி மிளகு வந்து அறுவடை வந்து ஆரம்பிக்கும். ஆனால் செடி மிளகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா மாதமே வந்து தொடர்ச்சியாக வந்து பூக்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்கிறது காரணம் அந்த குளிர்ச்சி வந்து வேணும். ரெண்டாவது நாம சொல்லியிருந்தோம், எந்த கணுவுலையுமே பார்த்தீங்கன்னா வேர் வராது. ஓராண்டுகள் நிறைவடைஞ்சிருச்சு, எந்த கணுவுலையாவது வேர் வருதான்னு பார்த்தீங்களா? பார்த்தீங்களா எந்த கணுவுலையாவது? இது கணுவு கணுவுக்கு கொடி மிளகு வந்து வேர் வரும் இல்லைங்களா? ஆனால் செடி மிளகு கணுவு கணுவுக்கு வேர் வராது. அப்போ வேர் வராதனால என்னாகும், தொடர்ச்சியாக தளிர்கள் வரும். அந்த தளிர்களோட வந்து பூக்கள் வந்து வெளியேற்றிக்கிட்டே இருக்கும். அப்போது களை மேலாண்மைங்கிறது வந்து பெரிய அளவுக்கு கிடையாது. இதில் எந்த செடியிலையுமே பூச்சி கிடையாது. பூச்சியியல் மேலாண்மைங்கிறது பெரிய அளவு கிடையாது. தண்ணி தேங்கலைனால் நோயியல் மேலாண்மைங்கிறது பெருசாக கிடையாது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா மாதம் மாதம் ஒரு தடவை அல்லது 45 நாட்களுக்கு ஒரு முறையாவது ஏதாவது ஒரு மெனியூர் மேனேஜ்மெண்ட் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போது கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இது போல் நமக்கு வந்துட்டு முத்துன மிளகுலேருந்து அறுவடைக்குரிய மிளகுலேருந்து பால் பூக்கள்லேருந்து தொடர்ச்சியாக வரும். அது ஏப்ரல் மாதமாக இருக்கட்டும், பிப்ரவரியாக இருக்கட்டும், மார்ச்சாக இருக்கட்டும், மே மாதமாக இருக்கட்டும், அக்னி நட்சத்திரமாக கூட இருக்கட்டுமே, ஆனால் பூ வந்து தள்ளிக்கிட்டே இருக்கும். காரணம் ஒன்றே ஒன்று தான், 60 விழுக்காடு குளிர்ச்சி கட்டாயம் வந்து வேணும். அப்போ இதுலேருந்து என்னவா நமக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் வரும் அப்படின்னு நிறையா சந்தேகங்கள். சிலர் வந்து அரை கிலோ வருங்கிறீங்க, 1 கிலோ வருங்கிறீங்க, 2 கிலோ வருங்கிறீங்க, எப்படிலாம் கேட்டீங்க. நான் சொல்கிறேன், ஆவரேஜாக ஒரு செடிக்கு நடவு பண்ணி ஓராண்டுக்கு பிறகு முதலாவது ஆண்டுலேயே வந்து அறுவடை வந்து தொடங்கும். அறுவடை தொடங்கினால் நமக்கு 200 கிராம் 300 கிராம் அளவுக்கு தான் வந்து கிடைக்கும். 12 மாதத்துக்கு அதுக்கப்புறமா வரக்கூடியது பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு செடிக்கு வந்து 1 கிலோ மிளகு கிடைக்கும். நீங்கள் ஒரு 1000 செடி சாகுபடி பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஒரு 1000 செடிக்கு கிட்டத்தட்ட ஒரு 1.5 ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 1000 கிலோ மிளகு கிடைக்கும். 1000 கிலோ மிளகுங்கிறது இன்றைக்கி சந்தையில் கிட்டத்தட்ட 7 லட்சம் ரூபாய் வந்து சந்தைப்படுத்தக்கூடியது.
அப்போது இந்த அளவுக்கு வருமானம் தரக்கூடிய மிளகை வந்துட்டு ஒரு இடத்துல வந்துட்டு நம்ம வந்து ஓர் பயிர் சாகுபடி முறை பண்ணியிருந்தீங்கன்னா நிச்சயமாக வந்து அங்கே வந்து பண்ண முடியாது. இப்போ நிறையா வந்துட்டு பாக்கு சாகுபடிக்கு வந்து போயிருக்கீங்க, ஆல்ரெடி வந்து நிறையா வந்து தென்னை சாகுபடி இருக்குது. அப்போ அதுக்குள்ளே வந்து மிளகை வந்து நீங்கள் சாதாரணமாக வந்து சாகுபடி பண்ணலாம். இதிலே பார்த்தீங்கன்னா கொடி மிளகும் பண்ணலாம், செடி மிளகும் பண்ணலாம். மலை வேம்பு போட்டு நீங்கள் வந்து கொடி மிளகு ஏற்றலாம், மகோகனி போட்டு நீங்கள் வந்து கொடி மிளகு வந்து ஏற்றலாம். அப்போ கொடி மிளகுக்குன்னு ஒரு முறை ஒன்று இருக்குது. இப்போ செடி மிளகு வந்து நடவு பண்ணி உங்களுக்கு 60லேருந்து 70 நாளில் பூக்கள் வந்து வந்துடுது. இது போல் வந்து தொடர்ச்சியாக வந்து பால் பூக்கள்லேருந்து அடுத்த தளிர்கள்லேருந்து உங்களுக்கு அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் வந்து பார்க்கலாம், நீங்கள் கீழேருந்து மேலே வரைக்கும் பார்க்கலாம் எந்த அளவுக்கு வந்து பக்க கிளைகள் உருவாக்கியிருக்குன்னு சொல்லி பாருங்களேன், எந்த அளவுக்கு மல்டிபிள் பிரான்ச்சஸ் உருவாயிருக்குன்னு சொல்லி பாருங்கள். இதெல்லாம் வந்து அடுத்த பக்க கிளைகள். அப்போ அதிகப்படியான பக்க கிளைகள் உருவாக்க என்ன செய்யும், அதிகப்படியான மகசூல் வந்து நம்ம கொண்டு வந்து கொடுக்கும். இந்த பார்த்தீங்களா, இது ஒரு பக்கம் இல்லை, எல்லா கிளைகள்லையுமே நீங்கள் வந்து பார்க்கலாம், அடியிலேருந்து மேலே வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்களா இந்த மாதிரி வரும் பூக்கள். அதே மாதிரி இந்த மாதிரி வரும் பூக்கள். இதெல்லாம் வந்து மணி கட்ட ஆரம்பிச்சிருச்சு. அப்போது நமக்கு வந்துட்டு ரெண்டாவது ஆண்டுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செடிக்கு வந்து 1 கிலோ மிளகு வருது அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு ரொம்ப சொற்பமாக ஒரு செடி வந்து ஒரு 700 ரூபா, ரொம்ப குறைச்சலாக செடி மிளகு வந்து 700 ரூபா வருமானம் கொடுக்கக்கூடியது. கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் வந்து தொடர் வருமானம் கொடுக்கக்கூடிய இந்த செடி மிளகை விவசாயிகள் வந்து ஒரு நிழல் இருக்குது, 60 விழுக்காடுக்கு மேலே நிழல் இருக்குது, அதில் என்ன சாகுபடி பண்ணுறதுன்னு தெரியல, நீங்கள் தாராளமாக வந்து மிளகு சாகுபடிக்கு போகலாம். உழவை முற்று முழுதாக ஓராண்டுகள் உங்களோடு வந்து துணை நிற்குது. இது வந்து கரிமுண்டா ரகத்தை பற்றி நாம் பார்க்குறோம். அடுத்ததாக நாம் வந்து பார்த்திங்கன்னா பனியூர் ரகத்தை பற்றி அடுத்தடுத்த காணொலிகளில் நாம் வந்து பார்க்கலாம். இது போல் வீரிய ரக நாற்றுகள் வேணும், என்னுடைய மண்ணுக்கு வந்துட்டு வருமா வராதா, களிமண்ணாக இருக்குது, செம்மண்ணாக இருக்குது, செம்மண் சரளையாக இருக்குது, சில வந்து தண்ணி தேங்குற பூமியாக இருக்குங்கிறீங்க. தண்ணி தேங்குற பூமியில் நிச்சயமாக சாகுபடி பண்ண முடியாது. தண்ணி ஒரு நாள் தேங்கலாம், ஒரு வாரம் கூட தேங்கலாம். அதுக்கு வந்து என்ன பண்ணணும், மேட்டுப்பாத்தி முறைக்கு போயிடணும். 2 அடி உயர பெட்டு போட்டு அந்த பெட்டில் வந்து நம்ம வந்து சாகுபடி பண்ணலாம். இது போல் வந்து நிறையா ஒவ்வொரு மண்ணுக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு குழி எடுத்து நடுறதா, மேட்டுப்பாத்தி போட்டு நடுறதா, 2 பாக்கு இடையில நடுறதா, 4 பாக்கு நடுவில் நடுறதா, தென்னையில் 2 லைன் பண்ணுறதா, 3 லைன் பண்ணுறதா, இப்படி நிறையா வந்துட்டு ஒவ்வொரு ஃபீல்டுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. அது நேரடியாக வந்து உங்கள் களத்தை ஆய்வு செய்து உழவி உங்களோட ஓராண்டுகள் வந்து பயணித்து ஒரு அறுவடை வரைக்கும் எடுத்து கொடுக்க தயாராக இருக்கிறது. இது போல வீரிய ரக நாற்றுகள் வேணுங்கிற விவசாயிகள் நிச்சயமாக வந்து உழவி வந்து தொடர்பு கொள்ளுங்கள். உழவி என்றும் உங்களோடு பயணிக்கும். நன்றி, வணக்கம்.